மனை வாங்கும் யோகம் வந்தது. இதோ உங்களுக்கான இப்படி ஒரு சைட்டு, எங்கேயும் பார்க்க முடியாதது, எவராலும் தர முடியாத வகையில் எல்லோரும் வாங்கக்கூடிய விலையில். அதான் நம்ம திருச்சியில சென்னை என்ஹெச்சுக்கு பக்கத்துல இருக்கே.
நமது பிளாட்டுக்கு அதிக அளவு போட்டி நிகழும் என்பதால் முதலில் வருபவருக்கு முன்னுரிமையும் மற்றும் அதற்கான அதிகமான சலுகைகள் அனைத்தும் கம்பெனியின் ஆத்தரைஸ்டு பர்சன் மூலம் வரும் நபருக்கு மட்டுமே அடங்கும். இதனை பற்றி தெரிந்து கொள்ள லேஅவுட்டின் சீனியர் மேனேஜரான மணிவேல் அவர்களை தொடர்பு கொள்ளவும்.
நம்ம லேஅவுட்டில் இருந்து மூன்று கிலோமீட்டர் அருகில் தென் ஷீரடி சாய்பாபா கோவில், நான்கு கிலோமீட்டர் அருகில் Indira College of Nursing, Sri Adisankarar Polytechnic College, Prime Nest College, M A M College of Engineering, ஐந்து கிலோமீட்டர் அருகில் K Ramakrishnan College of Engineering, S R M Medical College and Hospital, Krishna College of Paramedical, Srinivasan Medical College and Hospital, Samayapuram கோவில், ஆறு கிலோமீட்டர் அருகில் Don Bosco School, S R V Matriculation School, எட்டு கிலோமீட்டர் அருகில் மணச்சநல்லூர், பத்து கிலோமீட்டர் அருகில் நம்பர் ஒன் டோல்கேட், பதிமூணு கிலோமீட்டர் அருகில் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையமும் அமைந்துள்ளது.
நம்ம லேஅவுட் டிடிசிபி ரேரா அப்ரூவலுடன் ஹண்ட்ரட் பர்சன்ட் லீகல் ஒப்பீனியன் பெற்ற வீட்டு மனைகளாக, அதுவும் மார்க்கெட் வேல்யூவிலிருந்து எழுபது சதவீதம் லோன் வசதியுடன் நாற்பது, முப்பத்தி மூணு, முப்பது அடியில் தார் ரோடு வசதி, டிரைனேஜ் வசதி, இபி வசதி. இது மட்டும் இல்லாமல் இயற்கை வளத்துடன் கூடிய நம்ம சைட்ல முப்பதே அடியில சுவையான குடிநீர் கிடைக்கிறது. இது கூட ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனியாக காவேரி குடிநீர் இணைப்புடன் த்ரீ இயர்ஸ் மெயின்டெனன்ஸ் போன்ற அனைத்தும் அமையப்பெற்ற நம்ம சைட்டு பல்லாயிரம் குடியிருப்புகளுக்கு மத்தியிலும் உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய இடமாகவும், லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டியாகவும், ஹை அப்ரிசியேஷன், ஹை டிமாண்ட், அசுர வளர்ச்சியை நோக்கிய ஐஏஎஸ் நகரின் இடம் அமைத்துக் கொள்ள ஐஏஎஸ் நகரின் சீனியர் மேனேஜரான மணிவேல் அவர்களை காண்டாக்ட் செய்யவும். Eight double six seven double six two seven one two அல்லது nine six triple seven three nine three zero seven.